ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Healthy Food SAmAiyal சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வீட் தாங்க பண்ண போகிறோம். ஸ்வீட்னா சாதாரண ஸ்வீட் இல்லைங்க. ஸோ ஹெல்த்துக்கு ஹெல்த்தியான சிறுதானியத்தில் இருக்கிற கம்பு வச்சு தாங்க இன்றைக்கி செம்ம டேஸ்டியான ஹல்வா பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு நம்ம ஹல்வா எப்படி பண்ணலாங்கிறது தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kambu halwa பண்ணுறதுக்கு நான் கம்பு நைட்டே வந்துட்டு ஒரு கப்பு நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா 8 ஹவர் வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக கம்பு மிக்சி ஜாரில் இருந்துச்சு அப்படின்னாக்கும் 2 டைம்ஸாக போட்டு நெய்யாக அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம வந்து ஃபில்ட்ரு வச்சு வந்து நல்லா வந்து அந்த கம்பில் இருக்க அந்த தோலெல்லாம் நம்ம வந்துட்டு சக்கையெல்லாம் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். நமக்கு வந்து அந்த கம்பு மாவில் இருக்க அந்த பால் மட்டும்தான் நமக்கு தேவை ஹல்வா பண்ணுறதுக்கு. அதனால் வந்துட்டு மெதுவாக அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம்.
அதுக்கப்புறமும் சின்னதுல கூட ஃபில்டர் ஃபில்டர் பண்ணிக்கலாமா?
ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அது தண்ணி வந்து நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சக்கையெல்லாம் பாருங்கள் எப்படி வருது பாருங்களேன். அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மறுபடியும் அகைன் வந்துட்டு நம்ம டீ ஃபில்ட்ரு வச்சு நல்லா வந்துட்டு இன்னும் நல்லா நைஸாக வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கும் நமக்கு ஹல்வா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து செகண்ட் டைமும் இதே மாதிரி டீ ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டோமா, எடுத்துக்கிட்டு பாருங்கள் பால் இந்த மாதிரி இருக்கும். கம்போட பால் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து மறுபடியும் வந்துட்டு நம்ம டீ ஃபில்ட்ரு வச்சு நல்லா வந்து இன்னும் நல்லா நைஸாக வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு இப்போ இந்த பாலை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஹல்வா பண்ண போகிறோம்.
அப்படியே நீங்கள் தோசை கூட ஊற்றிக்கலாம்.
நம்ம சேனலில் வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே வந்துட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் வந்துட்டு டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு அந்த பாலை மட்டும் ஊற்றி ஸ்டவ் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படியே கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கை விட்டிங்கன்னா கெட்டி அது வந்து உங்களுக்கு கெட்டியாக இது வந்து கட்டி வந்துடும். ஸோ அதனால் வந்துட்டு கை விடாமல் நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அது நல்லா நைஸாக ஹல்வா பதத்துக்கு வரும்.
இப்போ எப்படி கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நல்லா வந்துட்டு கெட்டியானதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், மண்டை வெல்லமும் சேர்க்கலாம். இல்லை அப்படின்னாக்கும் கருப்பட்டி சேர்த்து பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஹல்வா அப்படின்னாலே உங்களுக்கு ஸ்வீட் வந்து இது அதிகமாக இருந்தால் தான் அந்த ஹல்வா வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அது அந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள். அது மாதிரி நம்ம அல்வா பண்ணுறதுக்கு எடுக்கிற பாத்திரமும் வந்து நல்லா திக்காக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பதமாக அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து நெய் சேர்த்துப்போம். நெய் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ முந்திரியும் நான் சின்னதாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சூப்பர் டேஸ்ட்டான வந்துட்டு Kambu halwa ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் நுணுக்கி தெரியா?
சுவையும் வந்துட்டு உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க.
இங்கே பாரு பாரு, இங்கே பாரு, அல்வா எப்படி திரண்டு திரண்டு வருதுன்னு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத நம்ம Healthy Food SAmAiyal சேனலில் கமெண்ட்ஸில் வந்துட்டு நீங்கள் வந்து
இல்லை, அடுப்பில் இருக்கா? பாக்கெட்டு பூண்டு இருக்கு.
சொல்லுங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? ஒன்ஸு நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ண பாருங்கள். நீங்கள் சுட சுடவும் நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஆறுனதுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்தும் சாப்பிடலாம். இது வந்து நீங்கள் வந்து வச்சு சாப்பிடலாம், அதாவது கெட்டு போகாது. சூப்பர் டேஸ்ட்டான ஹெல்த்தியான Kambu halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் என்ன மைனஸ் ப்ளஸ் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.